ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல பேச்சம்மாள் வந்து முத்தழகு அம்மா அப்பா கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி முத்தழகுக்கு வந்து சீமந்தம் பண்ணலான் இருக்கேன், நாங்களே பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம், ஊர் முன்னாடி என் பொண்ணுக்கு வந்து உரிமை கிடக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேச்சம்மாள் அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாங்க, அப்ப அஞ்சலிக்கும் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு அஞ்சலி ரெண்டு பேருக்குமே தான் நம்ம சீமந்தம் பண்றோம், ஆனா குடும்ப வளையல் வந்து நான் முத்தழகுக்கு தான் போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டு ரஜினாவுக்கும் அஞ்சலிக்கும் கோவம் வருது. முத்தழகு அம்மா அப்பா வந்து சந்தோஷப்படுறாங்க. சொர்ணம் வந்து பேச்சம்மாள் கிட்ட சொல்றாங்க, நீ ரெண்டு பேருக்கும் சீமந்தம்னு சொன்னோடனே எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, ஆனா வளையல் வந்து நீ முத்தழகுக்கு தான் போட்டு விடுவேன்னு சொன்னும் போது தான் எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ரஜினாவும் அஞ்சலியும் பூமியும் முத்தழகும் நல்லா இருக்க கூடாதுன்ட்டு அவங்க ரூம் பக்கம் தலை வச்சு படுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரஜினாவும் அஞ்சலியும் ரொம்ப கோவமா இருக்காங்க. ரஜினா வந்து ஒரு பிளான் சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு தனி ரூம் வேணும், பூமியும் முத்தழகும் ஒன்னா இருக்க கூடாது, அப்பதான் நம்ம அவங்கள வந்து அடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த சீமந்தத்துக்குள்ள முத்தழகும் அவங்க குழந்தைய செத்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.